வணக்கம், நான் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மன். நான் இப்ப சொல்ல போற பலன்கள் அனைத்தும் உண்மையான சத்தியமான வார்த்தைகள். இல்லாத பொல்லாத பலன்களை சொல்லி உங்களை சந்தோஷப்படுத்துவது என்னுடைய வேலை இல்லை. உண்மையான சத்தியமான பலன்களை சொல்லி உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்துல என்னோட சொற்கள் பயனுடையதாக இருந்தால் அதுவே எனக்கு பெருமை. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இருபத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கான பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி எப்ப நடக்க போறது, எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு போறாருன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சிங்கிறது வந்து ஒவ்வொரு ராசியையும் கடந்து வர்றதுக்கு, அதாவது திருப்பி மேஷ ராசியிலேருந்து ஆரம்பிக்கிறதுக்கு முப்பது வருஷம் சனி பகவான் எடுத்துப்பாரு. அதனாலதான் அவருக்கு மந்தன்னு பேரு. அந்த மந்தன் காரணம் என்னன்னா, சாட்டர்னுடைய டிராவலிங் ரூட் வந்து ரொம்ப லெங்க்த் ஜாஸ்தி, அதாவது சூரியனை சுத்தி வர ரூட்டு. அதனாலதான் நம்ம சாஸ்திர பிரகாரம் அவருக்கு மந்தன், ஸ்லோ ஸ்லோ பர்சன்னு பேர் வச்சிருக்கோம். இந்த சனி பெயர்ச்சியானது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணி ஒன்பது நிமிஷத்துக்கு சனி பகவான் கும்ப ராசியில தன்னுடைய ஆட்சி வீட்டிலிருந்து மீன ராசிக்கு எதிரியான குரு பகவானுடைய வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாரு. இன்ஃபேக்ட் அவர் வந்து அவருடைய பாதை எப்படி இருக்குன்னா, நீச்சஸ்தானத்தை, அதாவது distance between Saturn and Sun, சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதனாலதான் அந்த இடத்துல பவர் கம்மியா இருக்கும். இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் அதிகரிக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். இப்போ இந்த சனி பெயர்ச்சியானது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கிறதுன்னு சொன்ன, எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்குன்னா கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது இந்த இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இருப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆவாரு. இந்த சனி பெயர்ச்சியில எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் பன்னெண்டு ராசிக்காராலும் ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா, துர்க்கை வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். பரிகாரத்தை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா சொன்னாலும் இந்த துர்க்கை வழிபாடுங்கிறது வந்து ஜென்ம சனியான மீன ராசி முதல் விரய சனியான மேஷ ராசி வரைக்கும் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் துணையாக இருக்கக்கூடிய தெய்வம் எதுன்னா துர்கை தான். துர்கா சப்த ஸ்லோகி. துர் துர்கா சப்த ஸ்லோகிய எல்லா ராசிக்காரனும் சொல்லணும். அதுல ஒரு ஏழு லைன்ஸ் இருக்கும், அது ஏழு ஸ்டான்ஸானு சொல்லுவோம். அதுக்கு தான் சப்தம் அப்படிங்கிறது ஏழு சப்த ஸ்லோகங்கள் கொண்டது தான் துர்கா சப்த ஸ்லோகி. இதை சொல்லிட்டு வந்தாலே உங்களுக்கு பரிகாரங்கள்ல வரக்கூடிய பலன்கள்ல ஃபிஃப்டி பர்சன்ட் வந்துடும். மீதி ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு சொல்லக்கூடிய பரிகாரங்களை பண்ணிட்டு வாங்கோ, உங்களுக்கு அனைத்து க்ஷேமங்களையும். ஏன்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார்னு ஒரு பழமொழியே உண்டு. அந்த சனி பகவான் கஷ்டத்தை கொடுக்கிறாருன்னா நாம் ஏற்கனவே பண்ணினதா தப்புக்கு தண்டனையா இருக்கும், இல்லாட்டி நம்மளை திருத்திக்கிறதுக்கு உண்டான உபாயமா இருக்கும் அப்படிங்கிறத உன்னதமான தத்துவத்தை சனி பகவான் கொடுக்கிறாரு. அப்பேற்பட்ட சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான மங்களையும் மங்களங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை சொல்லி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். viruchiga rasi. அன்பிற்குரிய viruchiga rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி முடிவடைகிறது. நாலாம் இடம், அஷ்டமம் எட்டு, எட்டுல அர்த்தம், அர்த்தம்னா பாதி, எட்டுல பாதி நாலு. அர்த்தாஷ்டம சனி முடிவடைந்து ஐந்தாம் இடம், அதாவது பாக்கிய சனியா போய் உக்காடுறாரு. இந்த பாக்கிய சனி உங்களுக்கு எதெல்லாம் you are எலிஜிபிளோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில கொடுப்பாரு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்தி சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். வயதானவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். வயதானவர்களுக்கு பேரம்பேத்தி எடுக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. சார் எனக்கு என் பையனுக்கே ஒண்ணு கல்யாணம் ஆகல, அது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த தடைகள் விலகும். ஐந்தாம் இடத்துக்கு போறாரே சார், ஐந்தாம் இடம் அவர் வந்து எதிரியோட வீட்டுக்கு போறாரு, அதனால தப்பிச்சிங்க. சப்போஸ் அது ஐந்தாம் இடம் வந்து அவருக்கு நண்பன் வீடா இருந்துன்னு வச்சுக்கோங்க, குழந்தை பாக்கியத்துல சிக்கல் ஏற்படும். இந்த விருச்சிக ராசியில பிறந்த இளம் தம்பதிகளுக்கு ஐந்தாம் இடத்துக்கு சனி வந்திருக்கிறதுனால எல்லாருக்குமே உடனே எல்லாருக்கும் கல்யாணம் ஆன அத்தனை பேர்த்துக்கும் குழந்தை பாக்கியம் வருமானு கேட்டா அதுவும் கஷ்டம். ஏன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஜாதகத்துல ஐந்தாம் இடம் ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா இப்பொழுது குழந்தை குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனால கவலைப்படாதீங்க, நல்லது நடக்கும். இந்த விருச்சிக ராசியில பிறந்தவாளுக்கு இது நாள் வரை உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்தது. உங்களுக்கு உண்டான மரியாதை இல்லை, உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் இல்லை, உங்களுக்கு உண்டான புகழ் பேச்சு இல்லை, உங்களை யாரும் மனுஷனாவே மதிக்கல. ஏதோ வேண்டாதவனை பாக்குற மாதிரியே பார்த்துட்டு இருக்கா, என்னமோ ஒரு எதிரியை பாக்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மரியாதை, செல்வாக்கு, பதவி, சுகங்கள் அதிகரித்தல், உங்களுடைய எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் விலகுதல், உங்களுடைய நட்பு நட்பு வட்டத்தில் இருக்கிற சில கருப்பாடுகளை அவர்களை கட் பண்ணி தூக்கி போடுவாங்க. யார் உங்களுக்கு கூடவே இருந்து குழி பறிக்கிறான் பாருங்க, அவனை தட்டி தூக்குவீங்க. அப்பேற்பட்ட ஆற்றல் தரக்கூடிய சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி ஏற்பட போறது. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். சனி எதை கொடுக்கிறாரோ அதை கிளியரா கொடுப்பாரு. உங்களுக்கு எது உண்மையா இருக்கணுமோ அதுதான் கொடுப்பாரு. உங்க இந்த எக்ஸ்ட்ரா கொடுக்கறது, அந்த இந்த இந்த கமிஷன் கொடுக்குற வேலையெல்லாம் அவர்கிட்ட நடக்காது. உங்களுக்கு பூர்வ புண்ணியத்துல முன் ஜென்மத்துல நீங்க பண்ண பாவ புண்ணிய கர்மாக்களுக்கு பலன்கள் தரக்கூடிய நாட்கள் இது. சரி, படிக்கிற குழந்தைகள் இவா வந்து கஷ்டப்பட்டாதான் ஜெயிக்க முடியும். நார்மலா வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ்ல படிக்கக்கூடிய விஷயத்த நீங்க எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் படிச்சாதான் ஜெயிக்க முடியும். அதனால படிக்கிற குழந்தைகள் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க. ஆனா வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் லாபத்திற்கு குறைவு இருக்காது. நிறுத்தி நிதானமா லாபம் வந்து சேரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் நல்ல ஏத்தம் கொடுக்கும், அடுத்த மாசம் ஒண்ணுமே இருக்காது, அதுக்கு அடுத்த மாசம் ஒண்ணும் இருக்காது, மூணா நாலாவது மாசம் நல்ல பெரிய ஏத்தம் கொடுக்கும். அப்படி கிடையாது, உங்களுக்கு கிராஜுவல் இன்க்ரீஸ் இருக்கும். Ten percent twenty percent thirty percent போகுமே தவிர எடுத்தோடனே ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்புறம் மைனஸ் டுவெண்ட்டி பர்சன்ட் அப்புறம் ஃபிஃப்டி பர்சன்ட் அப்புறம் மைனஸ் தேர்ட்டி பர்சன்ட் இப்படி போகாது. இதனால வியாபாரிகள் வளர்ச்சி அடையக்கூடிய ஆண்டுகளாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான நேரம் வந்துடுத்து. திருமண தடைகள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். சப்தமஸ்தானத்தில் இருக்கிற குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால உங்களுக்கு மேலும் பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வருது. இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சஸ்தானத்தை போ நோக்கி பயணிக்கிறாரு. இதனால பணப்புழக்கம் அடுத்த மூணு வருஷத்துக்கு உங்களுக்கு குறைவில்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இன்ஃபேக்ட் ஒன்னும் சொல்ல போனா அடுத்த ஆறு வருஷம் உங்களுக்கு நல்ல நேரம். ஏன்னா ஐந்தாம் இடம் ஆறாம் இடம் ரெண்டுமே நல்லதுதான். ஏழாம் இடத்துக்கு போகும்பொழுது கூட இருக்கிறவங்களால சிக்கல் வருமே தவிர அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுத்துட்டே இருப்பாரு. அதனால கவலைப்படாதீங்க. இப்ப இருக்கிற சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில பிறந்த அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க, தனியார் நிறுவனத்துல உத்தியோகம் பண்றவங்களுக்கெல்லாம் இதுவரை இல்லாத அளவுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆனா அந்த மரியாதைக்காக நீங்க உங்க திறமையை தரக்கூடிய வகையில இருக்கணும். திறமை இல்லாதவர்களுக்கு மரியாதை கிடைக்காது. அதனால திறமையை வளர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த விருச்சிக ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இப்படி இருக்குன்னா விவசாயிகளுக்கு எப்படி இருக்கு சார் அப்படின்னு கேட்டேன்னா, நாலாம் இடத்துல இருந்த சனி வரைக்கும் உங்க நிலத்தை விற்க முடியல, உங்க வீட்டை விற்க முடியல. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா இந்த விருச்சிக ராசியில நிறைய பேர் வந்து சொந்த வீட்டை விற்க முடியாம இருக்கா. நான் இந்த வீட்டை வித்து இந்த வீடை வாங்கணும், ஒரு வீட்டை வித்து இன்னொரு பெரிய வீடா வாங்கணும்னு நினைக்கிறவா நிறைய பேர் இருக்கா. அவளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விற்கவே முடியாம இருந்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிப்பெயர்ச்சியிலேருந்தே அந்த வீட்டை விற்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். சில பேர் வந்து சொந்த வீட்டை வித்துட்டு நான் வந்து கேஷ் டெபாசிட் பண்ணிட்டு ஒரு சின்ன வாடகை வீடா போய்க்கலாம், இல்லை ஒரு சின்ன சிங்கிள் பெட்ரூமா வா வலைக்கு வாங்கிடலாம்னு நினைக்கிறவாள்லாம் இருக்கா. அதனால சின்ன இருப்பிடத்தை சிங்கிள் பெட்ரூம்ல டபுள் பெட்ரூம்ல கொடுத்தனம் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஆண்டுகளாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஸ்திர சொத்துக்களிலிருந்து வரக்கூடிய வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதனால உங்களுக்கு மன குழப்பத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்தியோக ரீதியாக இருந்து வந்த தடைகள் விலகும். நீங்க வேலை பண்ண முடியாம இருக்கு, வேலையில இருக்க சார் என்னோட திறமையை அங்கீகரிக்க மாட்டேங்கிறாங்க, என்னோட மேனேஜ்மெண்ட் என்ன ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா இப்போ it is time for recognition. Don't worry, you will be happy for the rest of the three years. Life கிடையாது, rest of the three years. ஏன்னா இந்த த்ரீ இயர்ஸ் நீங்கள் ஒழுங்காக வேலை பண்ணிட்டு அடுத்த ஒரு ரெண்டு வருஷமும் வேலை பண்ணிட்டேன்னா அடுத்த உங்கள் லைஃப்ல நல்ல செட்டில்மெண்ட் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஆண்டுகள், வருமானம் இரட்டிப்பாகக்கூடிய ஆண்டுகளாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கும். இதற்கு பரிகாரம் உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு கஷ்டம் வராம இருக்கணும், அவமானப்படாம இருக்கணும், சில இடத்துல சங்கடம் வராம இருக்கணும் அப்படின்னா சித்தர் வழிபாடு செய்ய வேண்டும். சித்தர் வழிபாடு பண்ணணும், குலதெய்வ வழிபாடு செய்யணும். இந்த குலதெய்வ கோயில் எங்க இருக்குன்னு கேட்டுட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்க ஸ்தல விருட்சம் இருக்கும் தெரியுமா? இப்ப வந்து ஒரு இப்ப let us assume west மாம்பலத்துல ஒரு சிவன் கோயில் இருக்கு. அந்த வெஸ்ட் மாம்பலத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா வில்வ மரம் தான். அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த வில்வ மரத்தை வாங்கி அந்த வில்வ மரத்தை நீங்க பாதுகாக்கிறதுக்கு உதவி பண்ணணும். வாரா வாரம் போயிட்டு அந்த இடத்த கிளீன் பண்ணி அந்த வில்வ மரத்துக்கு தண்ணி விட்டு அதை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். இது மாதிரி உங்க ஊர்ல நீங்க எந்த ஊர்ல பிறந்தீங்களோ அந்த ஊர்ல இப்ப வந்து நீங்க வந்து திருச்சியில ஒரு இடத்துல பிறந்திருக்கீங்கன்னா அந்த ஊருக்கு எந்த ஸ்தல விருட்சம்னு கேட்டு அந்த ஸ்தல விருட்சத்தை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இதுல வந்து நேச்சரையும் பாதுகாக்கிறீங்க, உங்க குலதெய்வத்தையும் பாதுகாக்கிறீங்க. இதன் மூலமாக வம்ச விருத்தி ஏற்படுறது மட்டும் இல்லாம உங்களுடைய மனசுல இருக்கிற குறைகளை போக்கக்கூடிய வாய்ப்பை அந்த ஸ்தல விருட்சத்தின் மூலமாக அந்த தெய்வம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது ரெண்டாவது. இந்த ரெண்டு பரிகாரத்தை பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில கஷ்டமே இருக்காது, சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும்.